தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வண்டியூர் கண்மாயில் மேம்பாலம் கட்ட இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கருணாகரன். கருணாகரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆம் பாலவேல், அதாவது வந்து கடந்த சில மாதங்களாக இயற்கை பேரிடர்களால் நீர்நிலை அழிக்கப்பட்டதால் ஏற்பட்ட பேரிடரை நாம் அறிவோம். இந்த சூழலில் வந்து மதுரையில் வந்து மதுரையில் உள்ள வண்டியூர் மற்றும் தென்கால் கண்மாய்களில் அதன் கரைகளை அழித்து மேம்பாலம் கட்டுவதற்காக தூண்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. இதற்கு தடை விதிக்க வேண்டும். தென்கால் மற்றும் வந்து வண்டியூர் கண்மாய்களின் அதன் இயல்பு நிலைக்கு மீட்க வேண்டும் என்று மதுரையை சேர்ந்த மணி பாரதி என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதிகள் ஜி ஆர் சாமிநாதன் மற்றும் புகழேந்தி அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இரண்டு நீதிபதிகளும் இரு மாறுபட்ட கருத்துக்களை கூறினார். ஜி ஆர் சாமிநாதன் நீதிபதி ஜி ஆர் சாமி கூறுகையில் வந்து நீர்நிலைகளில் கட்டுமானங்கள் கூடாது என்று இடைக்கால உத்தரவு பிறப்பித்தார். நீதிபதி புகழேந்தி கூறுகையில் வளர்ச்சி பணிகளுக்காக கரைகளில் கட்டுமானம் மேற்கொள்ளலாம், அதை இயல்பு நிலைக்கு மீட்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இந்த சூழலில் இந்த இருவேறு மாறுபட்ட கருத்துக்களால் இந்த வழக்கு மூன்றாவது நீதிபதியை தண்டபாணி நியமித்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இந்த சூழலில் இந்த நீதி இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி தண்டபாணி மற்றும் வந்து ஒரு குழு அமைத்திருந்தார். அந்த குழுவில் வந்து இந்த மூன்று நீதிபதிகள் உள்ளிட்ட அரசு வழக்கறிஞர்கள் மனுதாரர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். அதன் பின்பு இன்று அந்த தீர்ப்பை வழங்கினார். அதில் வந்து இந்த இந்த தென்கால் மற்றும் வந்து தென்கால் மற்றும் வந்து அந்த வண்டியூர் கண்மாயின் தற்போ தற்பொழுதைய நிலை நமக்கு தேவையில்லை, அதனுடைய ஒரிஜினல் அளவு தெரியுமா, யாருக்காவது தெரியுமா, மேலும் வந்து அது குறித்த தகவல்கள் கிடைக்குமா என்று கூறினார். மேலும் வந்து ஆற்றின் கரைகளில் வந்து சாலைகள் அமைப்பதை வந்து தற்பொழுது பொதுப்பணித்துறை பொறியாளர்களை மேற்கொள்கிறார்கள், இது வியப்பாக உள்ளது. எனவே வந்து நீர்நிலைகளை காக்க வேண்டும், அதுதான் முதல் இலக்காக இருக்கும். மேலும் வந்து இந்த பணி குழந்தை பருவத்திலே உள்ளது. எனவே வந்து நீர் நிலைகளின் கரைகளை அழித்து மேம்பாலம் கட்டுவதற்காக தூண்கள் அமைக்கும் பணிக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிடுகிறேன். நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் கூறிய உத்தரவுக்கு நான் உடன்படுகிறேன் என்று கூறி இந்த வழக்கை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்பி வைத்தார் பாலவேல்.
நன்றி கருணாகரன், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.